நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷயேத் பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. ருத்ராட்சம் மன்னி அஸ்தம் உடுபதிசகீதம் பஸ்மனோர்தூளிதாங்கம் உதவகநயனம் சௌமிய கங்காகலாபம் ஓம்காரமூலமந்திரம் முனிஜனசகீதம் வந்தே கைலாசநாதம் சுரகுரும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திமீடே. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. எல்லாம் வல்ல குருவின் திருவருளாலும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி ஆலயம் என்று தனி சிறப்பு பெற்று தனி ஆலயமாக அமையப்பெற்று காஞ்சிபுரம் அரக்கோணம் வழி மார்க்கமாக இருக்கக்கூடிய கோவிந்தர்வாடி என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் கோவிந்தர்பாடி என்கின்றது கோவிந்தர் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாள் அங்கே தட்சிணாமூர்த்தியின் புகழ்ந்து பாடியதனால் அந்த கிராமத்திற்கு கோவிந்தர்பாடி என்கின்ற பெயரோடு விளங்குகின்றது. அப்படிப்பட்ட அந்த கிராமத்திலே அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாத சுவாமியினுடைய ஆலயமாகவும் அதன் தனி சிறந்த ஒரு ஆலயமாகவும் குருஸ்தலமாகவும் குருவாக இருந்து ஞான குருவாகவும் யோக குருவாகவும் பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்ற குரு தட்சிணாமூர்த்தி ஆலயமானது அமையப்பெற்றிருக்கின்றது. இவ்வாலயமானது ஒரே கோபுரத்தில் கைலாசநாதரும் தட்சிணாமூர்த்தியும் அமையப்பெற்றிருக்கின்றார்கள். வேறெங்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு, தட்சிணாமூர்த்தி சுவாமியானவர் பஞ்சாசன வேதிகை என்று சொல்லக்கூடிய ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். முதலிலே கூர்மாசனம் என்று சொல்லக்கூடியது, ஆமை வடிவாக இருக்கக்கூடிய கூர்மாசனமும், அதைத் தொடர்ந்து நாகாசனம் என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான நாகங்கள் ஆசனமாக அமையப்பெற்று அனந்தன், பத்மன், வைராக்கியன், கார்கோடகன், சங்கபாலகன், குளிகன், மகாநாகன் என்று சொல்லக்கூடிய நாகங்கள் அஷ்ட நாகங்களுடைய ஆசனங்களாக அமையப்பெற்று இரண்டாவது ஆசனமாகவும், மூன்றாவது ஆசனமாக சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான சிம்மங்களின் ஆசனமாகவும், அதைத் தொடர்ந்து நான்காவது ஆசனமாக ரிஷியாசனம் என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான ரிஷிகள் அந்த ஆசனத்திலும், அதைத் தொடர்ந்து பத்மாசனம் என்று சொல்லக்கூடிய தாமரையினுடைய வடிவாக அமையப்பெற்ற ஆசனமாகவும், ஆகையால் கூர்மாசனம், நாகாசனம், சிம்மாசனம், யோகாசனம், பத்மாசனம் என்று சொல்லக்கூடிய ஆசனங்களில் அமர்ந்து அதனுடன் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு பிரியமான அந்த கஜம் என்று சொல்லக்கூடிய யானையும் அங்கு ஆசனமாக அமைய பெற்றிருக்கின்றது. ஆகையால் கஜாசனம் என்று சொல்லக்கூடிய ஆசனமும் ஒரு சிறப்பை பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆசனத்திலே விமலாசனம் என்கின்ற பத்மாசனத்திற்கு மேலே விமலாசனம் என்கின்ற ஆசனம் அமைத்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி அவர்கள் யோக குருவாக யோகாசனத்தில் அமர்ந்து காட்சியளிக்கிறார். அவருடைய சொரூபமானது ருத்ராட்சம் வன்னிஹஸ்தம் உடுபதி சகீதம், அந்த ருத்ராட்சங்களை அணிந்து கொண்டு பஸ்மனோர் தூளிதாங்கம் என்று சொல்லக்கூடிய விபூதி உடல் முழுக பூசிக்கொண்டு உதவக நயனம், நயனம் என்றால் இரண்டு விதமான வார்த்தைகள், ஒன்று நாகத்திற்கான வார்த்தையும் நயனம் என்றால் நெருப்பு என்கின்ற வார்த்தையும் குறிக்கின்றது. அவர் கையிலே அந்த ஆசனமானது அமைய பெற்றிருக்கின்றது. ஆகையால் நயனம் என்றாலே அழகும் என்று சொல்வார்கள். அழகுக்குரிய நாகமாகவும் அக்னி பகவானானவர் ஜுவாலை விட்டு கையிலே வைத்து கொண்டிருப்பார். ருத்ராட்சம் வன்னிஹஸ்தம் உடுபதி சகீதம் பஸ்மனோர் தூளிதாங்கம் உதவக நயனம் சௌமிய கங்கா கலாபம், கங்கையானவர் சிரசிலே இருந்து பாதிமதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் பிறை நிலாவாகவும் தலையிலே அமர்ந்து உதவக நயனம் சௌமிய கங்கா கலாபம் ஓம்கார மூல மந்திரம், அவருடைய மூல மந்திரமானது ஓம்காரம் என்கின்ற மூல மந்திரத்துடன் நான்கு ரிஷிகளாக அங்கே அமையப்பெற்று கல்லாளன் புடையமர்ந்து நான் மறையார் அரங்க முதல் கற்ற கேள்வி, அவர்களுடைய கேள்விக்கு மௌனமாக இருந்து அவருடைய கேள்வியின் வார்த்தைக்கு கேள்வியின் பதிலை கொடுக்கின்றார். ஷின்முத்திரை என்று சொல்லக்கூடிய முத்திரையை கையில் வைத்துக்கொண்டு வேத சாஸ்திர புஸ்தகங்களை கையிலே வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சுவாமியானவர் காட்சி அளிக்கிறார். தனி சிறப்பு பெற்ற தட்சிணாமூர்த்தி ஆலயம் குருஸ்தலம். குருவை வேண்டி வருகின்றவர்களுக்கு பலவிதமான ஞானத்தை கொடுக்கின்றார். குரு என்பவர் கல்வி ஞானத்தையும் சார்ந்து கொடுக்கின்றார். கல்வி என்பது சாதாரணமாக படிப்பு இருந்தாலும் உயர்கல்வி என்று சொல்லக்கூடிய மேதாதி கல்வி என்று சொல்லக்கூடிய கல்விகளாக இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வியை கொடுக்கிறார். அந்த உயர்கல்விக்கேற்றாற் போல ஞானத்தையும் கொடுக்கிறார். அவர்கிட்ட நெருங்கி சென்றால் ஞானத்தை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயம் அமையப்பெற்று அவ்வாலயத்தின் மண்டபத்திலே நவகோள்கள் என்று சொல்லக்கூடிய கால புருஷர்கள், நவகிரகங்கள், சூரியன் ஆத்ம ஆரோக்கியகாரகன், மனோ மாத்திரகாரகன் சந்திர பகவான், பூமி சகோதரகாரகன் அங்காரக பகவான், வித்யா மாதூலகாரகன் புத பகவான், தன புத்திரகாரகன் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், ஐகீக போக போக்கியகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஆயுட்காரகன் ஆரோக்கியகாரகன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், மணிமந்திர ஔஷதகாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான், மோட்சகாரகன் ஞானகாரகன் சகல புண்ணிய கஷேத்திர தீர்த்தாடனகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான். இந்த நவகோள்களாக விளங்கக்கூடிய நவக்கிரகங்கள், காலபுருஷர்கள் அம்மண்டபத்திலே அந்த மண்டபத்திலிருந்து தரிசனம் செய்ததாக அங்கே கடை அடையாளமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட மண்டபத்தில் பனிரெண்டு ராசி கட்டங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள். அதில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளடங்கி அந்த பனிரெண்டு ராசி கட்டத்திலும் அமையப்பெற்ற மண்டபமாக அமையப்பெற்றிருக்கின்றது. இது பல்லவ காலத்தினுடைய ஆலயம். ஆகையால் அப்பொழுதே அந்த பல்லவ காலத்து ஆலயத்தை அமைக்கும் பொழுதே அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அதனுடைய ஆலயத்தை வலம் வரும் பொழுது அந்த ஆலய சிற்பனுடைய அழகுகள், கற்சிற்ப வேலைகள் ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது. இப்படியாக குரு தட்சிணாமூர்த்தி அமையப்பெற்று அவ்வாலயத்தில் வருகின்ற பக்தர்களுக்கு குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையிலே அங்கே வந்து வணங்கி தன புத்திரகாரகனாகவும் தன தானியமாகவும் சகல சௌபாகியங்களையும் பதினாறு விதமான செல்வங்களையும் பரிபூர்ணமாக அருளுகின்றார். அப்படிப்பட்ட சுவாமியினுடைய ஆலயமானது அமையப்பெற்று அவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பெரும் சாந்தி பெருவிழா. இதை விட ஒரு பெரிய விழாவே இல்லை. அப்படிப்பட்ட மகா கும்பாபிஷேக வைபவமானது நமது ஆலயத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆலய திருப்பணிகள் செய்வித்து மகா கும்பாபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி இப்பொழுது ஆலயத்தினுடைய பிராகாரங்கள் அனைத்தும் கருங்கல் பிராகாரமாக அமைய பெற்று அனைத்து விதமான புனராவர்த்தன திருப்பணிகள்லாம் நிறைவு பெற்று வருகின்ற நிகழும் வருஷமாக இருக்கக்கூடிய விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சதுர்த்தி திதி சதய நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக சிம்ம லக்னத்தில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாத சுவாமி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் மற்றும் அனைத்து பரிவார மூர்த்தி ஆலயங்களுக்கும் மகா கும்பாபிஷேக வைபவமானது சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் மிக விசேஷமான ஒரு காரணம் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு நவகுண்டபக்ஷம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது குண்டங்களாக அமைத்து யாகசாலை அலங்கார வேலைகளெல்லாம் சிறப்பாக செய்வித்து பத்மாசனம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாசன வேதிகை அமைத்து அதைத் தொடர்ந்து அந்த யாகசாலையிலே நான்கு காலங்களாக பூஜை செய்வித்து மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெற இருக்கின்றது. அதன் அங்கமாக பூர்வாங்க பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜைகளாக இங்கே சிறப்பான முறையிலே ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிராம தேவதையாக இருக்கக்கூடிய ஏகாத்தம்மன் என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு விழாவும், அதைத் தொடர்ந்து ஆனி இருபத்தி ஆறாம் தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை குருவாரம் காலை ஒன்பது மணிக்கு மேல் மங்கள இசையுடன் தேவதா அனுக்ஞை என்று சொல்லக்கூடிய அனுக்ஞையும் கணபதி லக்ஷ்மி நவக்கிரக ஹோமங்களும் தன பூஜை கோபூஜை என்று சொல்லக்கூடிய பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று பூர்ணாகதி தீபாராதனை என்கின்ற விசேஷமான பூஜைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அன்றைய மாலை மங்கள இசையுடன் பிரவேச பலி என்று சொல்லக்கூடிய எட்டு திக்கிலும் இருக்கக்கூடிய அஷ்டதிக் பாலகர்களை பூஜை செய்வித்து அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரவேச பலி என்று சொல்லக்கூடியதும், ரக்ஷோகண ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமம், வாஸ்து சாந்தி என்று சொல்லக்கூடிய ஆலயத்தில் வாஸ்துக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் பொருட்டு வாஸ்து சாந்தி பூஜையும், அதை தொடர்ந்து சம்பீதா ஹோமம், பூர்ணாகதி தீபாராதனை செய்வித்து சிறப்பிக்க இருக்கின்றது என்பதையும், அதனைத் தொடர்ந்து ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணி அளவிலே மங்கள இசையுடன் மூர்த்தி ஹோமம், சாந்தி ஹோமம், திசா ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தின் அபிவிருத்தியை பொறுத்தும் ஆலயத்தின் சாநித்தியம் செய்யும் பொருட்டும் வருகின்ற பக்தர்களுக்கு நல்வரன் வேண்டி வருகின்றவர்களுக்கு பலன் தர வேண்டியும் இந்த ஹோமங்களாக திசா ஹோமங்கள், சம்பீதா ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று பூர்ணாகதி கலசாபிஷேகமானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மங்கள இசையுடன் மாலை சிறப்பான விநாயகர் வழிபாடு, மித்சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய விசேஷமான புற்று மண்ணை எடுத்து பூஜை செய்வித்தல். ஏனென்றால் ஒரு புற்று மண்ணானது சுயம்புவாக உருவாகப்படுகிறது. அது தானாக உருவாகின்றதனால் சுயம்பு மண்ணாகவும் கால் படாமல் எந்த விதமான தோஷங்கள் இல்லாமல் அந்த மண்ணுக்கு பூஜை செய்வித்து அங்குரார்ப்பணம் என்று சொல்லக்கூடிய பாலிகை முளையிட்டு அந்த பாலிகையிலே நவதானியங்களை உறவரைத்து அந்த நவதானிய பூஜைகள் செய்வித்து கிருத்திகா ரோகிணி சமேத சந்திர பகவானுடைய பூஜை சிறப்பாக நடைபெற்று அதனைத் தொடர்ந்து உத்தம அங்குரார்ப்பண பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜையானது நடைபெறுகிறது. சாதாரணமாக அங்குரம் என்பது பனிரெண்டாகவும் இது மூன்று பாகங்களாக பிரித்து அந்த முப்பத்தி ஆறு விதமான பாலிகைகளுக்கெல்லாம் பூஜை செய்வித்து அந்த உத்தம அங்குரார்ப்பண பூஜை என்கின்ற பூஜை சிறப்பை பெற்றது. ஏனென்றால் இவ்வாலயத்தில் இந்த சிறப்பான பூஜைகள்லாம் இருக்கின்றது என்பதை அனைவரும் தெரிந்து கொண்டு அதன்படி ஒவ்வொரு நாளும் வந்திருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காகவும் நாம் இந்த நேரத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். மேலும் பிரதான ஆச்சாரியர் அவர்களுக்கு ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மங்கள இசையுடன் அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாத சுவாமியினுடைய மூர்த்திகளுக்காகவும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிக்காக ருத்ராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ருத்ரஹோமம், ருத்ராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பூஜைகளும் பிரசன்னாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பூஜைகள்லாம் செய்யப்பட்டு சுவாமிக்கு சிறப்பான முறையிலே கலசாபிஷேகமானது ருத்ராபிஷேகத்துடன் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதனுடன் மிக சிறந்த முறையிலே பிரதான ஆச்சாரிய ரக்ஷாபந்தனம் செய்து கொண்டு அதை தொடர்ந்து அந்த பூஜைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும். மேலும் பிற்பகல் பனிரெண்டு மணி அளவிலே தீர்த்த சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய கங்கா, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி என்று சொல்லக்கூடிய சப்த நதி தீர்த்தங்களை பூஜை செய்து காசி ராமேஸ்வரம் புனிதமான தீர்த்தங்களை அந்தந்த இடத்தில் சென்று பூஜைகள் செய்வித்து அந்த தீர்த்தங்களை எல்லாம் கொண்டு வந்து ஆலயத்தில் ஒன்று சேர்த்து தீர்த்த சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய பூஜையானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அக்னி சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய அக்னி பகவானை சூரியன் மூலமாக அக்னியை வரவழைக்கின்ற விதமாகவும், அரளி கட்டை என்று சொல்லக்கூடிய கட்டையின் மூலமாக அக்னியை வரவழைத்து அந்த அக்னி பகவான் மூலமாக எடுக்கின்ற அக்னிதான் யாகசாலையிலே அக்னியை பூஜை செய்யும் பொழுது அந்த யாகத்திற்குரிய அக்னியாக சேர்க்கப்படுகிறது. இயற்கையாகவே அக்னியை எடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து யாகசாலை நிர்மாணங்கள் செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து மாலை மங்கள இசையுடன் விசேஷ சந்தி என்று சொல்லக்கூடிய சந்தியான பூஜை செய்வித்து, அதைத் தொடர்ந்து வருண பூஜை, சோம கும்பங்களுக்கெல்லாம் பூஜைகள் செய்வித்து, அடுத்ததாக இருக்கக்கூடிய யாகசாலை ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று கும்ப அலங்காரம் செய்வித்து சுவாமி பாலாலயம் செய்திருக்கின்ற பரிவார சுவாமிகளுக்கும், மேலும் அகிலாண்டேஸ்வரி சமேத கைலாசநாதர் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் நித்திய ஸ்தபனத்தில் இருக்கின்றார்கள். ஆகையால் அவர்களையும் கலாகர்ஷணம் கலசத்திலே கும்ப அலங்காரம் செய்த கலசத்திலே கலா ஆகர்ஷணம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து யாகசாலை பிரவேசம் என்று சொல்லக்கூடிய யாகசாலை யாத்ரா ஹோமங்கள் செய்யப்பட்டு யாகசாலை பிரவேசம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக யாகசாலைக்கு சென்று முதற்கால யாகசாலை பூஜையானது சிறப்பாக செய்வித்து அனைத்து விதமான பரிவார கலசங்களுடன் நான்கு துவார பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஆதார பரியந்தம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளும் மூல மந்திரத்தினாலும் நியாசங்கள் என்று சொல்லக்கூடிய அங்கங்களுக்காகவும் பூஜைகள்லாம் செய்வித்து அக்னி பகவானை வரவழைத்து அக்னியிலே அனைத்து விதமான மூல மந்திரங்களும் யாக திரவியங்களும் பழ வகைகளும் பால் தயிர் போன்ற வஸ்துக்களினாலும் அனைத்து விதமான பக்ஷணங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து பக்ஷணங்களினாலும் மூலமந்திர ஹோமங்கள் செய்வித்து சுவாமியை சந்தோஷப்படுத்தி முதற்கால யாகசாலை பூஜையானது சிறப்பாக நடைபெறும் என்பதையும், அதைத் தொடர்ந்து ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய காலை ஒன்பது மணி அளவிலே விசேஷ சந்தி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள்லாம் சிறப்பாக நடைபெற்று அன்றைய தினம் பாவனாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பூஜைகளும், அதைத் தொடர்ந்து சன்னவதி ஹோமம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான திரவியங்களினால் தொண்ணூற்றி ஆறு விதமான மூலிகை திரவியங்கள், பக்ஷண திரவியங்கள், கிழங்கு வகை திரவியங்களும் அதை சார்ந்திருக்கக்கூடிய வேர் வகை திரவியங்களும் யாகங்கள் எல்லாம் செய்வித்து அந்த சன்னவதி ஹோமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விசேஷ திரவிய ஹோமங்களும் பூர்ணாகத்தியும் நடைபெற்று அன்றைய தினம் அந்த இரண்டாம் கால யாகசாலை பூஜையானது சிறப்பித்து பூர்ணாகதியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்றைய மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையான விசேஷ சந்தியுடன் சிறப்பாக செய்வித்து அதனைத் தொடர்ந்து பிம்பசுத்தி, கர்ப்ப கிரக தீப பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடிய தீப பூஜை செய்வித்து கர்ப்ப கிரகத்தில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, ஸ்வரிசாகுதி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகளாக தர்ப கயிறு, பட்டு கயிறு, வெள்ளி கயிறு என்று சொல்லக்கூடிய வெள்ளி கம்பியினால் யாகத்திலிருந்து கலசத்திற்கும் கலசத்திலிருந்து மூலஸ்தானத்திற்கும் இறை சக்தி ஒன்று சேர்த்தல் என்கின்ற நிகழ்ச்சியாக அந்த நாடிசந்தானம், தத்துவார்ச்சனை, ஸ்வரிசாகுதி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் சிறப்பித்து அதனைத் தொடர்ந்து அந்த பூஜைகள்லாம் நடைபெற்று விசேஷ திரவிய ஹோமங்கள், பூர்ணாகுதி என்கின்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று ராகம், தாளம், கீர்த்தனை, சுவாமிக்கு உபசாரங்கள்லாம் திருப்தியாக செய்வித்து அதனுடன் அந்த பஞ்சவாத்தியங்களும் சுவாமிக்கு பரத நாட்டியத்துடன் சிறப்பான முறையிலே அந்த யாகசாலை பூஜையான நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆனி முப்பதாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மங்கள இசையுடன் நான்காம் கால யாகசாலை பூஜையிலே கோபூஜை, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய கஜ பூஜை, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அஸ்வ பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜைகள். அந்த கோபூஜை என்பது கோமாதாவிற்காகவும் முப்பத்து முக்கோடி தேவர்கள், எண்ணாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புருஷர், அனைத்து விதமான தெய்வங்களும் ஒன்றடங்கிய கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுவின் பூஜையும், கஜ பூஜை என்று சொல்லக்கூடிய யானையை விநாயக பெருமானாக வணங்கி கஜ பூஜையும், அஸ்வ பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜையாக சிறப்பான ஒரு பூஜையை செய்வித்து அதனைத் தொடர்ந்து அந்த நான்காம் கால யாகசாலை பூஜை விசேஷ திரவிய ஹோமங்களெல்லாம் சிறப்பாக நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சரியாக ஒன்பது மணி அளவிலே மகா பூர்ணாகுதியானது நடைபெற்று அதைத் தொடர்ந்து யாத்ராதானம் செய்வித்து கலசங்கள் புறப்பட்டு ஆலயத்தின் கோபுர அனைத்து விதமான கோபுர கலசங்கள் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, கைலாசநாதர், அகிலாண்டேஸ்வரி அனைத்து கோபுரங்களுக்கும் மற்றும் பரிவாரமூர்த்தி கோபுரங்களுக்கெல்லாம் ஒரே நேரத்திலே மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் முதற்கொண்டு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி கைலாசநாதர் தட்சிணாமூர்த்தி சுவாமியுடைய மூலஸ்தான மகா கும்பாபிஷேகமானது சரியாக பத்து முப்பது மணிக்குள்ளாக சிறப்பான கும்பாபிஷேகமானது நடைபெற்று அதைத் தொடர்ந்து சண்டையாகம் என்று சொல்லக்கூடிய யாகங்கள் செய்வித்து சிவ நிர்மால்யம் என்று சொல்லக்கூடிய நிர்மால்யத்தை சண்டிகேஸ்வரிடம் சமர்ப்பித்து அதனைத் தொடர்ந்து தீர்த்த பிரசாத விநியோகங்கள்லாம் செய்வித்து அதனுடன் சுவாமிக்கு துவஜாரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடி மரத்தில் பூஜை செய்து அந்த துவஜாரோகணம் கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்று மகா அபிஷேகமானது செய்வித்து அதைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் என்கின்ற நிகழ்ச்சியாக மாலை சிறப்பாக செய்வித்து அந்த திருக்கல்யாண உற்சவத்துடன் சுவாமி திருவீதி உலா விசேஷமான முறையிலே நடைபெற்று அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவம் ஆலயம் வந்தடைந்து மௌனோத்சவம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அந்த துவஜாரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடி ஏற்றியதை அவரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடி இறக்குதல் நிகழ்ச்சி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சுவாமி பள்ளி அறைக்கு செல்லும் நிகழ்ச்சியுடன் சிறப்பான ஒரு கும்பாபிஷேகமானது சிறப்பித்து சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. இந்நிகழ்ச்சிகளில் அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பு சிறப்பாகவே நடைபெறும். ஆகையால் அந்த சிறப்பான நிகழ்ச்சியில் அனைத்திலுமே நாம் கலந்து கொண்டால் எல்லா விதமான பூஜா பலன்கள் கிடைக்கின்றது. ஒரு கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டால் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புண்ணியமும் நம்மிடம் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்கள் பாபங்கள் விலகி இறை சக்தியோடு அருள் கிடைக்கின்றது. அதுவும் குருவானவர், குரு அப்படின்னாவே குருவானவர் எல்லா விதமான பலன்களை கொடுக்கக்கூடியவர். குரு பார்வை கோடி புண்ணியம் சொல்வார். அப்படி குருவான தட்சிணாமூர்த்தியின் கும்பாபிஷேகத்திற்கு நாம் கலந்து கொண்டு அந்த கும்பாபிஷேகத்தில் நம்மளால் முடிந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் பொருள் உதவியாகவும் சரீர உபகார உதவியாகவும் செய்வித்து அந்த குரு தட்சிணாமூர்த்தியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொண்டு, மேலும் இவ்வாலயத்தின் சிறப்பாக ஒவ்வொரு நாளிலும் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் அனைத்தும் அந்த நேரத்திலே சிறப்பான அன்னதானங்களும் சிறப்பான எல்லாருக்குமே எல்லா விதமான சௌகரியங்களும் செய்வித்து வருகின்ற பக்தருக்கு எல்லா விதமான சௌகரியங்கள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகையால் அப்படிப்பட்ட குருவாய் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமி ஆலயத்தில் அனைவரும் வந்து அருள் பல பெற்று அனைத்து விதமான பலன்களிலே மிக முக்கியமாக குரு தன புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய தொழில், வியாபாரம், திருமணம், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய குழந்தை பேறு தன புத்திரகாரகன் என்று பெயர். அப்படிப்பட்ட புத்திர சந்தானத்தையும் அதோடு சகல சௌபாக்கியமாக இருக்கக்கூடிய பதினாறு விதமான செல்வங்களாக நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழிதுணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேர்களும் பரிபூர்ணமாக அருளக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை அனைவரும் வந்திருந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரும் வருக, குருவின் திருவருள் பெருக பெருக என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.